Hi friends, welcome to our channel. ഇന്ന് வந்து என்ன வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் என்ன dinner பண்ணதுன்னு தான். என்ன லஞ்சு மட்டும் இல்லை காட்டிகிட்டு இருக்கேன். அப்போ இன்னும் லஞ்சு பின்ன மார்னிங் ரொட்டீனும் காட்டினேன். அப்போ இன்னும் வந்து என்ன dinner என்னென்னு காட்டுது. அப்போ இன்னும் டின்னருக்கு எனக்கு லெமன் ரைஸும் முட்டை பொரிச்சது. அப்போ இப்போ நான் lemon rice பண்ண போகிறேன். அப்போ வாங்க வீடியோவில் போகலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கொடுக்கலாம். கடாய் சூடானதும் நமக்கு கொஞ்சோண்டு ஆயில் விட்டு கொடுக்கலாம். எப்படி lemon rice பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆயில் விட்டு கொடுக்கலாம். இனி நமக்கு கடுகு போட்டு கொடுப்போம். இப்போ கடுகு நல்லா பொட்டியாச்சு. நமக்கு கறிவேப்பிலை போட்டு கொடுக்கலாம். இனி வற்றல் மிளகு போட்டு கொடுக்குறேன். பச்சை மிளகு போடலாம், நான் இப்போ வற்றல் மிளகு தான் போட்டு கொடுத்துருக்கேன். இதில் கொஞ்சம் வந்து பருப்பு, கடலை பருப்பு உண்டுன்னா கடலை பருப்பு போடுங்க. என்கிட்ட கடலை பருப்பு இல்லை, அது வந்து நான் சாம்பார் பருப்பு போடுதேன். அது போலவே கொஞ்சோண்டு உளுந்தம்பருப்பு, உளுந்து உளுந்தம்பருப்புனா நம்மளை எங்களை கன்னியாகுமரியில் உளுந்துன்னு சொல்லுவோம். அது நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணுவான். இது ஒன்று நல்லா என்ன சொல்லணும், நல்லா ஒன்று பொரியட்டும். இதில் நமக்கு இனி போட்டு கொடுக்கணும் மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு, சோறுக்கு ஏற்ற போல் தேவையான அளவு உப்பு. இந்த மஞ்சக்காய் பச்சை மணம் போகிறது வரை ஒன்று நமக்கு வதக்கி கொடுப்போம். தீயை நல்லா குறைச்சி வச்சலாம். இப்போ நம்மளை மஞ்சளுக்கு பச்சை வாசனை எல்லாம் போச்சு. நமக்கு சோறு போட்டு கொடுக்கலாம். சோறு வந்து வேக வச்சு தணுத்த சோறாக இருக்கணும், சூடு சோறு போடுறது. தணுத்த சோறு போட்டு நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணலாம். ஏன்னா கேமரா ஸ்டாண்டு வந்து கீழே இருக்குதுல்ல, நான் ஒரு கை கொண்டு ஸ்டாண்டை பிடிச்சிருக்கேன். அப்போ இதை நான் ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணுவேன். இப்போ வந்து நான் நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னும் கடைசியாக நமக்கு என்ன வேலைன்னா, லெமன் எடுத்து நல்லா பழுத்த லெமன் நான் எடுத்திருக்கேன். லெமன் எடுத்து இதில் பிழிஞ்சு விட்டு கொடுக்கணும். ஏன்னா இப்போ சோறு கொஞ்சம் அதிகம் இருக்குது, அது கொண்டு நான் ஒரு ஒன்றரை லெமன் விட்டு கொடுக்குறேன், சின்னது தான். அப்போ தான் அது புளிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து மக்கள் எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவோம். இந்த சோறு சாப்பிட்றத விட இதுதான் பயங்கர இஷ்டம். இது போல் lemon rice, പിന്നെ தயிர் சாதம், புளி சாதம், டொமேட்டோ ரைஸு, இது போலத்ததெல்லாம் பயங்கர இஷ்டம் உண்டாக்கி கொடுத்தா. അപ്പം இனி நல்லா ஒன்று எல்லா இடமும் படுற மாதிரி ஒன்று மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். மிக்ஸ் பண்ணி சோறு ஒன்று நல்லா சூடாகணும். சூடான அப்புறம் நமக்கு எல்லா இடம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டு ஸ்டவ் ஆஃப் செய்யலாம். இவ்வளோ இந்த lemon rice நல்ல ஈஸி பண்ணக்கு பய பெட்டன்னு நமக்கு பண்ணி எடுக்கலாம் இந்த lemon rice. இந்த பக்கம் தான் தோசைக்கல் வச்சுருக்கேன் முட்டை பொரிக்க. முட்டை இங்கே ஆல்ரெடி கலக்கி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். லெமன் ரைஸு முட்டை பொரிச்சது தான் என்ன எங்களுக்கு dinner. இதுக்கு கூட பொரிச்ச மீன் நல்லாயிருக்கும், பொரிச்ச சிக்கன் நல்லாயிருக்கும். எங்களுக்கு வந்து முட்டை பொரிச்சது பின்ன ஊறுகாய் உண்டு, அதெல்லாம் சூப்பராக இருக்கும். நம்ம பொரிச்ச மீனெல்லாம் வச்சு சாப்பிட்டோம். நான் omlette போட்டுருக்கேன். மல்லி இலை போட்டிருக்கேன். இதில் நம்மளா நார்த் இந்தியன் டிஷ்ஷஸில் எல்லாத்துலேயும் மல்லி இலை போடுவோம். இப்போ இங்கே பயங்கர ஃபேமஸ் இந்த மல்லி இலை. അതുകൊണ്ട് പിന്നെ நானும் சும்மா போடுவேன். நாங்களும் எல்லாத்துலையும் போடுவோம், முக்கியதும் போடுவோம். அப்போ இதுவும் கூட முடிச்சு அலைஞ்சா என்ன dinner ரெடி. பாருங்க நான் கோலத்தை எப்படி இருக்கேன்னு வடிஞ்சது அங்கே எல்லாம் வேர்த்து பாயுது. நான் இப்போ குளிச்சுண்டா வந்து கிச்சனில் தானே. அப்போது இதுதான் என்ன dinner. உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு சேனலுக்கு வந்து சப்போர்ட் செய்யுங்க. லைக் ஷேர் கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பை.